Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's kitchen. Idli தோசைக்கெலாம் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளித்து விட்டுக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தாளிச்சதை அரைச்ச சட்னியில் சேர்த்துக்கலாம். சூப்பரான மிளகு சட்னி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.